இதெல்லாம் சரியில்லாத சட்டம்ப்பா.
இன்று ஜனநாயக முறையில் ஆட்சி செய்வது மரியாதைக்குரிய மோடி அவர்கள்.
மோடி என்ன செஞ்சார் தமிழ்நாட்டுக்கு? என்ன பண்றார் மோடி?
எவ்வளவு காலமா மாடு வளர்க்குறீங்க?
நாங்க வந்து 20-30 வருஷமா வச்சிருக்கோம்.
மாடு.
30 வருஷமா வச்சிருக்கிறோம் மாடு. 30 வருஷமா இந்த மாதிரி பஞ்சம் வந்ததே இல்லை. மனுஷாளுக்கும் வந்ததில்ல, மாட்டுக்கும் வந்ததில்லை. எங்களுக்கெல்லாம் நிலம் இருக்கு. எங்களுக்கு இப்ப நிலம் இருந்து நான் நட நட நடன்னு சொன்னேன் என் பையனை. இல்லம்மா ஆத்துல தண்ணி வருது நட்டு போலான்ட்டு போய் சும்மா இருக்க முட்டாம போய் 4-5 முட்டை விதைய போட்டு 1 லட்ச ரூபாய் செலவு பண்ணிவிட்டு அது நல்லா களை எடுத்து மருந்து போட்டோம். போர்லயே தண்ணி இல்லை, 2 போர்லயும் தண்ணி இல்லை. எங்களுக்கு 1 லட்ச ரூபாய் நட்டோம். 1 லட்ச ரூபாய் நட்டோம். ஒரு பயிர் கடை ஒண்ணு போட்டு விட்டோம். அந்த பயிர் கடனை அட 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 அடன்னு அந்த பேங்குல இருந்து எங்களை புடுங்கி எடுக்கிறாங்க. அந்த பயிர் கடனை கொடுக்கவே முடியல. இந்த விவசாயத்துக்குன்னு என் பேர்ல கொண்டுகிட்டு போய் 2 லட்ச ரூபாய்க்கு நகை அடகு வச்சுட்டேன். 1.5 லட்ச ரூபாய்க்கு அந்த நகைய கொஞ்சம் நான் அந்த விவசாயத்துக்கு காசு பண்ணல, யார்கிட்ட இந்த மருமகள்கிட்ட ஓசி நகை வாங்கிட்டு போய் அடகு வச்சேன். அந்த அடகு வச்ச நகையை போய் திருப்பலான்னு பார்த்தாக்கா சிஸ்டம் விட மாட்டேங்குது, சிஸ்டம் விட மாட்டேங்குது, திருப்பவே முடியாது. உன் கடனை அடனாக்கா இங்க பயிர கொட்டால போயிட்டு வயக்காட கொட்டால போயிட்டு நான் எங்கிட்டு பயிர் கடை அடைப்பேன்?
விவசாயிகளுக்கு ஆதரவாக மத்தியில் ஒரு ஆட்சி நடக்கிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி.
நாக்கு புடுங்கி தொங்குறது மாதிரி இருக்குங்க எங்களுக்குன்னா. விவசாயக்காரங்களுக்கு பகுத்த எரியுதுங்க. ஆட்டுக்கும் வாங்க முடியல, மனுஷாளுக்கும் வாங்க முடியலங்க எங்களுக்குன்னா. நாங்க 10 முட்டை 20 முட்டை அவிச்சு போட்டுக்கிட்டு நீங்க காப்பிடி போட்டு வடிச்சு சோறு தின்றுவீங்க. நாங்க இப்படி சோறு திம்போம். ஏன்னா அந்த உழைப்பு உழைக்கிறோம் நாங்க. இவ்வளவு சொன்னாங்க வேற வேற இப்ப சோறு மட்டும்தான் திங்கிறோம். அந்த சோத்துக்கா வழி இல்லையே. மாட்டுக்கு பாக்குறதா மனுஷாளுக்கு பாக்குறதா அப்படியே பரப்பமா இருப்பமா பரப்பமான்னு இருக்கு. எனக்கெல்லாம் அப்படி ஒரு வேதனையா இருக்கு. மாட்டுக்கிட்ட வந்தா ரவைக்கு மாடு ஐயோ வைக்க போறது தீந்துக்கிட்டே, இந்த வைக்க போறது நம்ம எங்க போய் வைக்க வாங்க போறோம் அப்படிங்கிற ஒரு கவலை. அங்க சோத்து பானை கிட்ட போனாக்கா ஐயோ 1 கிலோ அரிசிக்கு காசு இல்லையே. இப்ப எப்படி இந்த 1 கிலோ அரிசி 50 ரூபா வேணுமா 60 ரூபா வேணுமே? எங்க போய் சம்பாதிக்கணும்? மாட்டை கறந்து வித்தனாக்கா மாசத்துக்கு 10,000க்கு விற்பேன்னு வச்சுங்க. எல்லா மாடு கறந்தா மாசம் 10,000க்கு பால் ஊத்துவேன். அந்த 10,000 வாங்கி 5,000 ரூபாய்க்கு 6,000க்கு வைக்க வாங்கிது புண்ணாக்கு தீவனம் கருது சோளமாவு இந்த தீவனம் குச்சி தீவனம் தவிடு இது புண்ணாக்கு எல்லாம் வாங்கி 50 60,000 50 ரூபாய்க்கு வாங்கிடுவேன், 5,000க்கு வாங்கிடுவேன். அதுல மிஞ்சுறது நான் 2,000 3,000 மிஞ்சும். அந்த 2,000 3,000 வச்சுக்கிட்டு நாங்க சோறு திங்கிறதா, மாட்டுக்கு லட்சக்கணக்கில் வைக்க வாங்கி போடுறதா? ஒரு 10,000 5,000 கூட வைக்க வாங்க முடியல சார். இந்த மாட்டு கேன்சர் பிடிங்கிறாங்க.
கேன்சர். ம் ம்
இத வந்து இப்போ 2-3 மாசமா இருக்கு.
ம் ம் ம்.
மாடு செனையா இருந்துச்சு கண்ணுக்குட்டி போடுற அளவுக்கு. இதை கொண்டு வித்தா அறுத்து போடுவாங்க. இப்ப விற்க வேணாம், அந்த பாவத்தை ஏத்துக்க வேண்டாம் அப்படின்னு வச்சிருந்தோம். அந்த ஆணிக்குது அதோட புள்ள அந்த கண்ணுக்குட்டி. சரி இருக்கட்டும், இன்னும் 2-3 மாசம் கழிச்சு கறந்துக்கிட்டு இதை கொண்டு வித்துட்டு நம்ம வேற மாடு வாங்கிக்கலாம். அதை கூட கண்ணுக்குட்டியை வச்சுக்கிட்டு மாட்டை கொண்டு வித்துட்டு வேற மாடு வாங்கிக்கலாம்னு நினைச்சோம். இப்ப விற்க கூடாதுன்னு சொன்னவொடனே அந்த மாட்டுக்கு தண்ணி குடிக்க முடியல, வைக்க திங்க முடியல.
அங்க டாக்டர் கிட்ட ஓட்டிக்கிட்டு போனா இதெல்லாம் ஏமா இங்க இழுத்துக்கிட்டு வர, கொண்டு வித்துருமா அப்படிங்கிறாங்க. இப்ப விற்க முடியல. நாங்க என்ன பண்ணுவோம் இந்த மாட்டை வச்சுக்கிட்டு? இந்த மாட்டை வந்து இப்ப இந்த என்னமோ ஒரு ஊர்ல வைத்தியம் பாக்குறாங்க, அங்க கொண்டுகிட்டு போங்கன்னு சொல்றாங்க. இந்த மாட்டை நான் சொல்லியிருக்கேன் என் பையன்கிட்டையும், எப்ப அந்த மாட்டை ஓட்டிக்கிட்டு போய் என்னமோ ஒரு ஊர், என்ன ஆஸ்பத்திரி அது, ஒத்தநாட்டு ஆஸ்பத்திரி, பெரிய ஆஸ்பத்திரியா, ஆமா, அதுல கொண்டுகிட்டு போய் கொண்டு காமிச்சிட்டு வரலாம், இதை விற்கையும் வேணாம்னு சொல்லிட்டாங்களாம் அப்படின்னு சொன்னாக்க, எம்மா அந்த மாட்டை ஏத்திக்கிட்டு ஆஸ்பத்திரி போனாக்க 10 போலீஸ்காரவங்க மறுப்பாங்க, அதுக்கு என்ன பதில் சொல்றது அப்படிங்கிறாங்க வண்டிக்காரவங்க ஏத்துனாக்க.
கால்நடை மருத்துவமனை.
அப்புறம் நான் மாட்டை வச்சுட்டு என்ன பண்ணுவேன்? இந்த பரவங்களை மாட்டுக்காரவங்களை கூப்பிட்டு அத இதுக்குன்னு ஒருத்தவங்க இருக்காங்க, நம்ம குடி பறவங்களும் இருக்காங்க பாக்குறதுக்கு, அவங்க மூலியமா தூக்கி விடலாம். அவங்க மூலியமா தூக்கி விட்டாங்க இன்னைக்கு 10,000 கேட்பாங்க. அந்த மாட்டை கொண்டுட்டு போய் நான் என்னம்மா பண்ணுவேன்? இதுக்கு குழி நோண்டணும், அது பண்ணணும், இது பண்ணணும், 10,000 கேட்பாரு அந்த மாடு தூக்கிக்கிட்டு போறதுக்கு. நான் எங்க வச்சிருக்கேன் 10,000? நாங்க தான் ஜோதிக்கா பூவா போடுறோமே, நாங்க எங்க இருந்து 10,000 கொடுக்கறது?
மத்திய அரசு மிருக பாதுகாப்பு சட்டத்தை நெறிப்படுத்தி இருக்கிறார்கள், வரைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள்.
மாட்டுக்கறி திங்கக்கூடாதுனாக்கா அவங்க திங்கிறவங்க தின்னு தனையா ஆகணும். இப்ப நம்ம ஆட்டுக்கறியை திங்கிறோம், அவங்க மாட்டுக்கறியை தின்னு பழகிட்டாங்க. அவங்க உள்ள உணவை அவங்க சாப்பிட்டு தானே ஆகணும். நம்ம ஆட்டுக்கறி நீ திங்காதனா நம்ம திங்காம இருப்போமா? எல்லாரும் திங்கிறாங்க. அப்புறம் அவங்க உபயோகப்படுத்துறது அவங்க தின்னு தானே ஆகணும். அதை திங்காத அப்படின்னாக்கா மனுஷாலங்காட்டு மாடு என்ன பெருசா? மனிதால் உயிர் வேறணும் இல்ல, அவங்க அதைத்தான் தின்னு வளரணும், அதைத்தான் திம்பாங்க. அதை திங்கக்கூடாதுன்னா அவங்க செத்து போயிடுறாங்க. அப்ப என்ன செய்வாங்க அந்த மாட்டை வச்சுக்கிட்டு? மனுஷாலு முடிஞ்ச வரைக்கும் சம்பாரிச்சு சாப்பிடணும். நம்ம வயசான செத்து தானே போறோம். அந்த மாதிரி செத்து போயிட்டா நாங்க என்ன பண்றது? வீட்டுல போட்டுக்கிட்டு என்ன பண்றது? அப்புறம் அதை கொண்டு வித்தா தானே அது காசாகும். இல்ல நம்ம செத்து போயிட்டோம்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே அவங்கள வச்சிருக்காங்க சுடுகாட்டுக்கு தூக்காம. இது நான் புள்ள மாதிரி வளர்த்தேன், எங்க அம்மா இது நான் விட மாட்டேன்னு சொல்லி வீட்டுக்குள்ள பொட்டுக்குள்ள பொட்டி வைக்கிறாங்களா? நம்மளையும் போட்டு காட்டுல தானே போடுறாங்க. அந்த மாதிரி இதுக்கு எங்களுக்கு தேவை வரைக்கும் நாங்க வச்சிருப்போம். தேவை போது நாங்க கொண்டு வித்துருவோம்.
மாடுகளை பராமரிக்க முடியல, வத்தன கறவையை விற்கிறாங்க, வயதான மாடுகளை விற்கிறாங்கன்னா அதை பராமரிப்பதற்கு கோசாலைகள் அமைக்கப்பட வேண்டும்.
அரசு என்ன சொல்லுதுன்னா, உங்களால வளர்க்க முடியல, அது பண்ண முடியலன்னா வந்து கோசாலையில விட்டுருங்க, எங்கள்கிட்ட விட்டுருங்க அப்படின்னு சொல்லுது.
நாங்க காசு கொடுப்பீங்களா? நாங்க எப்படி சும்மா கொடுப்போம்?
காசு தரோம்.
எப்படி நாங்க புள்ள மாதிரி வளர்க்கணும்? இதை என்னென்னமோ பண்றோம், பறிக்கிறோம். எங்களால வளர்க்க முடியலன்னு உங்ககிட்ட ஓசில நாங்க ஓட்டி விடுவோம்? எங்களுக்குள்ள காசை கொடுத்தா நாங்க ஓட்டி விடுவோம். இப்ப நாங்க சந்தையில கொண்டு விற்கிறோம்னா சும்மா ஏன் கொண்டு விற்கிறோம்? காசு கொடுத்தா தானே நாங்க மாடு ஓட்டி விடுறோம்.
மத்திய அரசு நேற்று மிக தெளிவான தனது அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். இது சந்தையில் விற்கப்படும் மாடுகளுக்கும் மிருகங்களுக்கும் கொண்டு வந்த வழிமுறை.
இதுனா சரியில்லாத சட்டம்ப்பா. மோடி என்ன செஞ்சார் தமிழ்நாட்டுக்கு? என்ன பண்றார் மோடி? ஒண்ணுமே பண்ணல மோடி. இந்த மாதிரி குறுக்கோட்டை வழியில தான் ஏதாவது முட்டைக்கட்டை போட்டுக்கிட்டு தர்றாரு.
இந்த ஜனநாயக முறை.
ஜனநாயக முறை.
முறையில் ஆட்சி செய்வது மரியாதைக்குரிய மோடி அவர்கள்.
யாராச்சும் சூர் கழுப்பி விட்டுக்கிட்டு அதை இந்த சட்டம் கொண்டாரேன், அந்த சட்டம் கொண்டு வரேன், அது பண்றேன் இது பண்றேன்னு இதான் அதுதான் செய்யறாரு. ஏன் தமிழ்நாட்டுக்கு இந்த எவ்வளவு மூத்தரத்தை கூட குடிச்சானுவங்க. அந்த கடன் தள்ளுபடி பண்ணாரா? பேங்க் கடன் தள்ளுபடி பண்ணாரா? மூத்தரத்தை குடிச்சானா நம்ம கொடுப்பாமா மூத்தரத்தை? அவங்க வயிற்று வலி, அதனால உனக்கு உன் கண்ணு கேட்க மூத்தரத்தை குடிச்சானுவல்ல. அந்த பேங்கு தள்ளலாம் தானே, பேங்கு கடனை தள்ளலாம் தானே. ஏன் அவர் தள்ளல? இதுக்கு நேரம் போய் ட்ரெயினை மறைச்சோம். என்ன செஞ்சாரு? இங்க இருந்து திருப்பி கல்யாண மண்டபத்தை விட்டாரு, வீட்டுக்கு வந்துட்டோம். அவ்வளவுதான், சரியா போயிட்டு. எவ்வளவு விவசாயக்காரங்க எவ்வளவு என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சு பார்த்துட்டோம். மோடி ஒண்ணுக்குமே அசையல. அப்புறம் என்ன சொல்றது? மோடி நல்ல ஒரு நான் சொல்ல முடியும்? ஒண்ணுமே சொல்லலையே. அவங்க வாய துறக்கல். எங்கெங்க தமிழ்நாட்டுல ஒருத்த ஓட்டு போட்டா 3 பேரை முதலமைச்சரா வராங்க. எந்த அரசு எங்க கேக்குது? ஒருத்த அம்மா ஓட்டு வாங்கினுச்சு 3 முதலமைச்சர் இந்த நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு 3 முதலமைச்சர். 3 முதலமைச்சர் வந்து என்ன பண்ண? ஒண்ணுமே பண்ணல. அவங்க உங்க காசு பணத்தை சுத்திக்கிட்டு நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா, நானா பாப்பனா நீ பாப்பனா அப்படின்னு இந்த காசு பணத்துக்கு தான் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த தமிழ்நாட்டு மக்கள் அப்படி பட்டினி பசிமா பொடி பொடியா வயக்காடு இல்லாம தண்ணி இல்லாம தவிடு இல்லாம கடந்து பொடி பொடியா சாவுது வந்து யாருமே நினைக்கல. இந்த முதலமைச்சர் வந்தாக்க என்னோட சொத்தை நான் சுருட்டுறேன், உன்னோட பங்குக்கு நீ சுருட்டு, உன்னோட பங்கு நீ சுருட்டுன்னு இப்படி சுருட்டிக்கிட்டு தான் தர்றாங்க. நான் ஒரு ஆளா நீ ஒரு ஆளு, ஒரு ஆளு ஓட்டுவாங்க. 3 ஒரு முதலமைச்சர் வராங்க தமிழ்நாட்டுக்கு. அதனால ஒருத்தர் ஒண்ணுமே செய்யல.
அரசு.
10 காசுக்கு புண்ணியம் இல்ல. இது இருக்கா வரைக்கும் வச்சு இருப்பேன். செத்து பேத்தனா மெடிக்கல் ரோட்ல கொண்டு போட்டு வந்துருவேன். என் மாடு யார் நைட்டோட நைட்டு கொண்டு தள்ளி விட்டுட்டு வந்துடுறேன். அப்படியா போலீஸ்காரங்க வந்து என்ன கேட்கட்டும், ஏமா அந்த மாட்டை கொண்டு அங்க போட்டேன்னு. அப்ப இந்த மாட்டை வச்சு நான் என்ன பண்ணுவேன்? இவ்வளவு பெரிய மாட்டுக்கு புல்ரோசர் வரணும்னு நோண்டுறதுக்கு கோழி வர ஊடி இங்க பொறைக்க விட மாட்டாங்க. இந்த அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? இந்த மாட்டை செத்து படக்க மாட்டை வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. நாங்க கொண்டு ரோட்ல தூக்கி வச்சுட்டு வந்துருவோம். நாரிக்கிட்டு கிடங்க எல்லாரும் சேர்ந்து. அப்புறம் மாடு விற்க மாட்டானாக்கா எங்கிட்ட போய் மாடு விற்கிறது? எல்லாம் சேர்த்து நாரட்டும், எல்லாரும் வியாதி இருந்து சாவட்டும், மோடி மட்டும் நல்லா இருக்கட்டும்.